அனைவருக்கும் இனிய வணக்கம். பிருந்தா அண்ணா சொன்ன மாதிரி மரணத்தினுடைய முதல் நாள் கூட அவருடைய கவிதை எழுதியிருப்பார். தமிழன்பன் தமிழமுதன் சார் சொன்ன மாதிரி நாங்கள்லாம் இணைஞ்சு பணி பணிபுரிஞ்சிருக்கோம் அவரோட. நான் இந்த கவிதையை வந்து அழுகாமல் வாசித்துடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என் பிறந்த நாள் ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி என்னை கூப்பிட்டு வாழ்த்துறார். ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன் நான், அவரோட சாப்பிட்ருக்கேன். என்னுடைய மௌனக்குத்து புத்தகத்துக்கு அவர் தான் வாழ்த்துறை எழுதினார். முத முத எங்கே சந்தித்தோம் அப்படின்னா, உலக பெண்கள் பேரவையில் அகனையா தலைமையில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் தான் ஐயாவை நான் முத முதல்ல சந்திக்கிறேன். அதை வச்சு தான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். மகாகவியோடு மணக்கும் ஒரு மாலை பொழுது, மகாகவியோடு மணக்கும் ஒரு மாலை பொழுது, நினைவின் சன்னதிக்குள் நிலை பெற்றது அந்த இனிய மாலை பொழுது. பத்து புத்தகங்களோடு பழகியதும் பதினோராவது புத்தகமாய் படிக்கப்படுவாய் என்று விளம்பிய எங்கள் மகாகவி தமிழன்பன் என்ற மாபெரும் நூலகம் அவ்வளவு எளிமையாய் அவ்வவைக்கு வந்திருந்தார். அறிவுச்சூரியன் அவைக்கு வந்ததும் அந்த மாலை பொழுது பகலானது. Bharathi, Pavendhar, Walt Whitman, Pablo Neruda இன்னும் பல கவிஞர்கள் அவரோடு தோழமையாய் வந்தனர். தொல்காப்பியர் தந்த இலக்கண மாத்திரைகளை கணக்காய் சொற்களில் ஏற்றி அவரின் செங்கொடி நாவில் பட படரவிட்டதில் இதுவரை யாரிடமும் கிட்டாத வளமையும் இனிமையும் இளமையும் நிறைந்த தமிழ் பூக்கள் மலர்ந்தன. அது செய்தி ஊடக தர்பாரில் பட்டொளி வீசி பறந்தது அவரின் சொல்லிசை அளபடையாய். அவரின் காந்தார குரலுக்குள் தமிழன்னை சேதாரமின்றி செருக்கோடு இன்னிசை அளபடையாய் வந்தபோது சேதாரமானது என்னவோ தமிழ் நெஞ்சங்கள், சேதாரமானது என்னவோ தமிழ் நெஞ்சங்கள். தொலைக்காட்சியில் நெகிழ்ந்து உச்சி முகர்ந்த மகாகவியின் அண்மையில் நிற்கையில் எங்கள் இதய அலைவரிசை படபடத்தது. மேற்கை வெளுக்க வந்த ஈரோட்டின் மற்றொரு கிழக்கு, மூச்செல்லாம் பகுத்தறிவு வெடி வீச்சு, சமதர்ம ஒளி கீற்று, புது புது கவிதை பாணியின் ஊற்று, உலக எழுத்தாளர்களை அகக்கைக்குள் வைத்திருக்கும் சென்னிமலை காற்று.
அக்காற்று வீச வீச அந்த அவையில் இருந்த நாங்கள் புத்தகமானோம். ஊமை சுவரும் உம் கொட்டியது. ஆசானாயிருந்தவர் எங்களுக்கு தந்தையும் ஆனார். அதன் பின்னர் அந்த மகாகவியின் முன்னால் இந்த கத்துக்குட்டிக்கும் பேச வாய்ப்பும் விருதும் நூலுக்கு வாழ்த்துரையும் கிட்டியது. அவர் எங்களுடன் உரையாடிய அந்த இனிய மாலை பொழுது எங்களுக்குள் அறிவு அகல் ஏற்றிய தீபத் திருநாள். அவர் எங்களுக்குள் என்றும் மறையாது வாழும் அறிவு சுடர் விளக்கு. அவர் அஸ்திப்படும் இடமெல்லாம் கவிதை முளைக்கும், அது சமதர்மம் பேசும், பகுத்தறிவு சுடர் ஒளிரும். அவர் என்றும் நிறைந்தே இருப்பார் கவிதை என்னும் ஆறாம்பூதமாய். நன்றி.